அஸ்லாம் வலைக்கும் வரகமத்துலாஹி தமிழ்நாடு ஜமாத் வழங்கும் இஸ்லாமிய இனிய குடும்பம் என்கின்ற இந்த மார்க்கம் சார்ந்த நிகழ்ச்சி ரமலான் மாதம் முழுவதும் சகர் நேரத்தில் ஒளிபரப்பப்பட இருக்கிறது இந்த நிகழ்ச்சியில் தமிழகத்தின் பல்வேறு இருந்து மாணவர்களும் அந்த மாணவர்களுடைய பொறுப்பாளர்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்திருக்கிறார்கள் இந்த நிகழ்ச்சி இங்கு வந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறக்கூடிய மாணவர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் மட்டும் ஒரு பயனுள்ள நிகழ்ச்சி அல்ல இதை இணையதளம் வழியாகவும் தொலைக்காட்சி வழியாகவும் பார்க்கக்கூடிய பல லட்ச மக்களுக்கு பயனுள்ள நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை அமைக்க வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கத்தோடு இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது இன்றைய காலகட்டத்தில் இஸ்லாமிய குடும்பம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதை ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவர்களுக்கு நாம் உபதேசமாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில் நவீன கலாச்சாரத்தில் மார்க்க சிந்தனை இல்லாமல் வழிமாறி செல்லக்கூடிய சில குடும்பங்கள் நேர்வழி பெற வேண்டும் மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் ஒரு குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அல்லாவுடைய அருள்முறை வசனங்கள் நமக்கு உபதேசமாக சொல்கிறது நவிகலாயகம் சல்லல்லா அலைஸ்லாம் அவர்கள் ஒரு இஸ்லாமிய குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நமக்கு பாடமாக நடத்தியிருக்கிறார்கள் நபிகளார் அவர்கள் சொல்கின்றார்கள் ஒரு ஆட்சியாளன் அந்த நாட்டின் மக்களுக்கு பொறுப்பாளியாக இருக்கின்றான் ஒரு ஆண் ஒரு குடும்பத்தின் பொறுப்பாளியாக இருக்கின்றான் ஒரு பெண் தன்னுடைய குழந்தைகளுக்கும் கணவனுடைய சொத்துக்களுக்கும் பொறுப்பாளியாக இருக்கின்றாள் அப்போ ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள் அந்த பொறுப்பு என்பது அமானிதமானது மறுமையில் படைத்த இறைவரிடத்தில் அவர்கள் பதில் சொல்லியாக வேண்டும் அப்ப இன்றைக்கு குழந்தை வளர்ப்பு என்பதும் மிகப்பெரிய ஒரு பொறுப்பாக குடும்ப உறுப்பினர்கள் கருத வேண்டும் பெற்றோர்கள் அதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன கலாச்சாரம் என்கின்ற சூழ்நிலையில் நம்முடைய குழந்தைகள் மார்க்க சிந்தனையோடு மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு அடிப்படையாக மார்க்க கல்வியை வழங்குவது மிக மிக அவசியமான ஒன்று எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருந்தாலும் பச்சிலம் குழந்தைகளுக்கு குழந்தை பருவத்தில் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த மார்க்க உபதேசம் என்பது மார்க்க சிந்தனை என்பது இந்த உலகத்தில் எவ்வளவு கலாச்சார சீரழிவுகள் ஏற்பட்டாலும் அவர்களை நேர்வழிப்படுத்துவதற்கு இந்த மார்க்க சிந்தனை என்பது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது சாலிகான குழந்தைகளை வளர்க்கக்கூடியவர்களுக்கு மறமையில் அல்லாஹு மகத்துவமான கூலியை கொடுக்கிறான் என்று சொன்னால் இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு பெற்றோர்களும் இறையச்சம் உள்ள குழந்தைகளை வளர்க்க வேண்டும் அந்த சாலிகான குழந்தைகள் செய்யக்கூடிய பிரார்த்தனை மறுமையில் பெற்றோருக்கு மிக உயர்ந்த அந்தஸ்தை தருகிறது என்று சொன்னால் பெற்றோர்கள் பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று இன்றைக்கு உலக கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பெற்றோர்கள் உலக கல்வி தன்னுடைய குழந்தை எங்கு பயில வேண்டும் என்பதற்காக தன்னுடைய குடும்பத்தை இடமாற்றக்கூடிய பெற்றோர்கள் தங்களுடைய பொருளாதாரத்தின் பெருமளவிற்கு உலக கல்விக்காக செலவு செய்யக்கூடிய பெற்றோர்கள் மார்க்க சிந்தனைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் நாம் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் சரி நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு அடிப்படையான மார்க்க கல்வியை கொடுக்க வேண்டும் அந்த மார்க்க கல்வி என்பது உலகக் கல்வியோடு சார்ந்ததாக இருந்தால் மட்டும்தான் அது அவர்களுக்கு இம்மையிலும் வெற்றியை தரும் மறுமையிலும் வெற்றியை தரும் என்கின்ற சிந்தனை உணர்வு ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் வர வேண்டும் நம்முடைய குழந்தைகளை அடிப்படையிலிருந்து அவர்களுக்கு அருள்மறையை போதிக்கக்கூடிய பாடங்களை நடத்த வேண்டும் வணக்க வழிபாடுகளில் அவர்களை ஆர்வப்படுத்த வேண்டும் மார்க்க வேண்டும் ஒரு செயலை அவர்கள் செய்கிறார்கள் என்று சொன்னால் அது அல்லாவுடைய தூதரும் அங்கீகரித்திருக்கின்றார்களா என்பதை பார்த்து அவர்கள் செய்ய வேண்டும் என்கின்ற அந்த அறிவுறுத்துதலை அவர்களுக்கு வழங்க வேண்டும் வணக்க வழிபாடுகள் என்று சொன்னால் குறித்த நேரத்தில் குழந்தைகள் அதை நிறைவேற்றுகிறார்களா செய்கின்றார்களா என்பதை கண்காணிக்க வேண்டும் அதே போல மார்க்க உபதேசங்கள் ஒவ்வொரு முறையும் அவர்களுக்கு சொல்லப்பட வேண்டும் சில ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் வசனங்களை ஓதி அந்த குழந்தைகளை தூங்க வைக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் நபிமார்களுடைய வரலாறுகளை சொல்வதும் சகாபாக்கள் இந்த மார்க்கத்திற்காக எவ்வளவு தியாகங்கள் செய்திருக்கிறார்கள் என சொல்வதும் மறுமையில் நரகம் எந்த அளவிற்கு இருக்கும் அதில் எப்படிப்பட்ட தவறுகளை செய்தால் வேதனைகள் கொடுக்கப்படும் என்கின்ற அச்சமூட்டல் இருப்பதும் சொர்க்கம் எப்படி இருக்கும் அந்த சொர்க்கத்திற்கு நாம் செல்ல என்றால் என்னென்ன எல்லாம் செய்ய வேண்டும் என்பதை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதும் ஒவ்வொரு வழக்கமாக ஆனால் இன்றைய சூழ்நிலையில் ஆண்ட்ராய்டு போன் இருக்கிறது டிவி இருக்கிறது என்பதற்காக அந்த போனில் வரக்கூடிய நவீன கலாச்சார சீரழிவை செய்யக்கூடிய மார்க்க சிந்தனை மறக்கடைக்கக்கூடிய திரைப்பட பாடல்களை அதே போல பல்வேறு தொலைக்காட்சி ஊடகங்களில் வரக்கூடிய திரைப்படங்களை பார்த்து கொண்டே தூங்கு என சொல்வது பாடல்களை கேட்டு அதன் போல நீ பாடி காட்டு நடித்து காட்டு என சொல்வது மாறிவிட்டது இஸ்லாமிய குடும்பம் எப்படி வேண்டுமானாலும் என்று சொன்னால் எப்படி வேண்டுமானாலும் வாழ முடியாது இஸ்லாமிய குடும்பம் என்று சொன்னால் ஒரு வரையறுக்கு உட்பட்டு இருக்க வேண்டும் எப்படி வாழ வேண்டும் என்பதை அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் கற்றுக் கொடுத்திருக்கின்றார்களோ அப்படித்தான் ஒரு இஸ்லாமிய குடும்பம் இருக்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாமிய நேதி அதன்படி நம்முடைய குடும்பம் இருக்க வேண்டும் நம்முடைய குழந்தைகள் இருக்க வேண்டும் என்று சொன்னால் பெற்றோர்களுடைய கவனத்திற்கும் விரும்புகிறோம் என்று சொன்னால் நீங்கள் குழந்தையிடம் என்ன எதிர்பார்க்கின்றீர்களோ குழந்தையிடம் எப்படி வணக்க வழிபாடுகளை எதிர்பார்க்கின்றீர்களோ இரையச்சத்தை எதிர்பார்க்கின்றீர்களோ அதுபோல பெற்றோர்களும் இறையச்சத்தோடு வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக இஸ்லாமிய சிந்தனையோடு நல்லறங்களை செய்யக்கூடியவர்களாக இஸ்லாம் போதித்த வகையில் தன்னுடைய வாழ்க்கைகளை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக பெற்றோர்களும் இருந்தால் மட்டும்தான் ஒரு அழகிய இஸ்லாமிய குடும்பம் என்பது உருவாகும் அவர் இஸ்லாமிய குடும்பம் என்பது மார்க்க சிந்தனை உள்ள குடும்பமாக இருக்க வேண்டும் வணக்க வழிபாடுகள் அதிகம் அதிகம் அந்த இல்லங்களில் நடைபெற வேண்டும் வசனங்கள் அல்லாவுடைய அந்த அத்தியாயங்கள் அதிகம் அதிகம் ஓதப்பட வேண்டும் அப்படி ஓதப்படக்கூடிய இல்லங்களில் தான் அல்லாவுடைய அருட்கொடை இருக்கிறது வானவர்களுடைய பாதுகாப்பு இருக்கிறது அந்த இல்லம் இறைவனுடைய அனைத்து கருணையும் அன்பையும் பெற்ற இல்லமாக இருக்கும் அப்படிப்பட்ட ஒரு இல்லமாக அமைக்க வேண்டும் இல்லமாக நம்முடைய இல்லம் இருக்க வேண்டும் அப்படிப்பட்ட இல்லங்களில் இருந்த குழந்தைகள் பங்கேற்கக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் தமிழ்நாடு தௌகிசமாத் வழங்கக்கூடிய இந்த இனிய இஸ்லாமிய குடும்பம் என்கின்ற நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது நீங்கள் உங்களுடைய இல்லங்களில் உங்களுடைய பணிகளை பார்த்துக்கொண்டு நம்முடைய குழந்தைகளை நம்முடைய பொறுப்பாளர்களை நம்முடைய பெற்றோர்களை நம்முடைய குடும்ப உறுப்பினர்களை இந்த நிகழ்ச்சியை பார்க்க சொல்லுங்கள் கேட்கக்கூடிய கேள்வி இவர்களுக்கு மட்டும் பதில் அல்ல பார்க்கக்கூடிய லட்சோப லட்ச மக்களுக்கும் பதிலாக மார்க்க சிந்தனை நிகழ்ச்சியாக இதில் அமைய போகிறது இந்த நிகழ்ச்சியில் நம்மோடு பங்கு பெறுவதற்கு நான்கு அணியினர் நம்மோடு வந்திருக்கிறார்கள் அவர்களுக்கு பத்து சுற்று என்கின்ற வகையில் கேள்விகள் கேட்கப்படும் ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு விதமான மதிப்பெண்கள் வழங்கப்படும் அதிக மதிப்பெண்கள் எடுக்கக்கூடிய அந்த அணிக்கு தமிழ்நாடு ஜமாத்தின் சார்பில் சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட இருக்கிறது உங்களை பார்க்க பார்க்க தூண்டக்கூடிய வகையிலும் ஆர்வத்தை அதிகப்படுத்தக்கூடிய வகையிலும் வகையிலும் மார்க்க மேம்படுத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சி அமையும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக மக்களிடத்தில் நல்ல வரவேற்பை பெறுவதற்கு அனைத்து சகோதரர்களும் இரவரிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள் இந்த நிகழ்ச்சியின் பங்கேற்கக்கூடியவர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகின்றோம் இந்த நிகழ்ச்சியில் நம்மோடு பங்கேற்க வந்திருக்கிறார்கள் உங்க அணியின் பெயர் அல்னூர் உங்க பேர் என்ன இஸ்மாயில் கான் இஸ்மாயில் கான் பாலக்கோடு தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு கிளை தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு கிளை யார் வந்திருக்கா அப்பா அப்பா பேர் ஜாஃபர் அலி ஜாஃபர் அலி அடுத்தது அல்மாயுதா அல்மாயுதா என்ன அர்த்தம் உணவு தட்டு உணவு தட்டு உங்க பேர் என்ன தாரிக் முகமது எங்க இருந்து சென்னை மேற்கு சேதப்பட்ட

யார் கூட வந்திருக்கிறா பாவா பா வா அப்பா நிகழ்ச்சி ரூல்ஸ் தெரியுமா எல்லாருக்கும் முதல் சுற்று முதல் சுற்றுக்கு பேர் என்ன ஒன்றை சொல் பரிசை வெல் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கப்படும் அதுக்கு வந்து நான்கு பதில்கள் இருக்கும் அதுல சரியான பதில் சொன்னீங்கன்னாக்க உங்களுக்கு ஐம்பது மதிப்பெண் வழங்கப்படும் தவறான பதில் சொன்னா உங்களை மதிப்பெண் கிடைக்காது அடுத்த உங்களுக்கு போயிரும் அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே நீங்கள் பதில் சொல்லணும் உங்களுக்கான கேள்விக்கு பெயர்லாமா அல்லூர் அணிக்கான முதல் கேள்வி கவச உடையை முதன் முதலில் செய்தவர் யார் ஏ தாவூத் பி ஜாலூத் சி சுலைமான் அலி இஸ்லாம் டி லூத் அலி இஸ்லாம் உங்களுக்கான நேரம் தாவூத் அலிபர்மா லாக் பண்ணிடலாமா நல்லா சிந்திச்சிங்க பதினஞ்சு செகண்ட் இருக்கு ஓடிட்டு இருக்கு சொல்லுங்க கன்ஃபார்மா படிச்சிருக்கீங்களா பாத்துருவா அல்லூர் அணி லாக் பண்ணிடலாமா ஜி தாவூது என்று சொல்லி இருக்கிறார் சரியான பதிலா சரியான பதில் அல்நூரணியினர் முதல் கேள்விக்கு பதிலை சொல்லி ஐம்பது மதிப்பெண் பெறுகின்றீர்கள் இரண்டாவது அல்மாயிதா உங்களுக்கான கேள்வி பேரலாமா பேர் என்ன உங்க தாரிக் முகமது தாரிக் முகமது பதில் சொல்லிடுவீங்க முகமதுக்கான கேள்வி அறியாமை காலத்தில் நேற்று செய்ததாக கூறிய நபி தோழர் யார் இபுனு மசூத் அலி அல்லாஹான் அபுபக்கர் அலி அல்லாஹான் ஆயிசார் அலி அல்லாஹான்ஹா டி உமர் உலி அன்பு உங்களுக்கான நேரம் டி உமர் உமர் நல்லா தெரியுமா தெரியும் போயிடும் கம்ப்யூட்டர் ஜி அன்ஹு என்பது சரியான பதில் அடுத்ததான கேள்வி அல் அராக் அணியினருக்கான கேள்வி உங்களுக்கான கேள்வி போயிடலாமா உங்களுக்கான கேள்வி சுலைமான் நபியின் மரணத்தை எந்த உயிரினம் காட்டி கொடுத்தது ஏ எறும்பு பி கரையான் சி தேனி டி பாம்பு உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது பி கரையான் கன்பார்மா கன்ஃபார்மா நல்லா தெரியுமா படிச்சிருக்கீங்களா எப்ப படிச்சீங்க படிச்சது இன்னைக்கு பதிலா வந்துருச்சு பாத்திரலாமா பி என்பது சரியான பதில் அல் அராத் அணியினர் ஐம்பது மதிப்பெண்களை பெறுகின்றார்கள் அல் அரா அணியினருக்கான கேள்வி அல் கா அத்தியாயத்தின் குகைவாசிகளுடன் எந்த விலங்கு இருந்தது ஏ ஓநாய் பி குதிரை சி நாய் டி எறும்பு உங்களுக்கான நேரம் சி நாய் சி நாய்

விடுபட்டதை கண்டுபிடிக்க வேண்டும் கோடிட்ட இடங்களை நிரப்ப வேண்டும் அணியினருக்கான இரண்டாவது சுற்றின் முதல் கேள்வி பூமியில் குழப்பம் விளைவிக்காதீர் என்று அவர்களிடம் கூறப்பட்டால் நாங்கள் டேஸ் என அவர்கள் கூறுகின்றனர் உங்களுக்கான டைம் பூமியில் குழப்பம் விளைவிக்காதீர்கள் என்று அவர்களிடம் கூறப்பட்டால் நாங்கள் டேஸ் என அவர்கள் கூறுகின்றனர் போயிட்டு இருக்கு டைம் சொல்ல முடியலன்னா அடுத்ததுக்கு போயிடும் தெரியலையா தெரியவில்லை இந்த கேள்வி அடுத்த செல்கிறது அல்மாயுதானிக்கு செல்கிறது தெரிகிறதா சொல்றீங்களா மைக்க கையில் வச்சுங்க தெரியுமா தெரியுமா தெரியல தெரியுமா தெரியாதா தெரியவில்லை மூன்றாவது அணியான அல்ராஜ் அணியினருக்கு செல்கிறது தெரியுமா தெரியவில்லை நான்காவது அணிக்கு செல்கிறது அல் செய்யும் நாங்கள் சீர்திருத்தம் செய்யும் செய்ய வந்தோம் என கூறுகிறார்கள் பாப்போமா சரியான பதில் பதிலா சீர்திருத்தவாதிகளே என அவர்கள் கூறுகின்றனர் மிக நெருக்கத்தில் பதில் சரியான பதிலை தான் சொல்லி இருக்கிறார்கள் அல் அராப் அணியினருக்கு எழுபத்தி மதிப்பெண்கள் வழங்கப்படுகிறது அப்ப இதுவரைக்கும் ரெண்டு சுற்று உங்களுக்கு வந்திருக்கிறது அதுல முதல் சுற்றில் எல்லோரும் ஐம்பது ஐம்பது மதிப்பெண்கள் பெற்றீர்கள் இரண்டாவது சுற்றில் அல் அராப் அணியினர் எழுபத்தி மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறாங்க இரண்டாவது சுற்றின் இரண்டாவது கேள்வி அல் மாய்தா அணியினருக்கு கம்பியூட்டர் ஜி அப்துல்லாபின் மசூத் ரலி அல்லாஹோ அவர்கள் கூறியதாவது நபிகள் நாயகம் சல்லாஹ் அலி இஸ்லாம் அவர்கள் யாருடைய உள்ளத்தில் அணு அளவு தற்பொருமை இருக்கிறதோ அவர் சொர்க்கத்தின் நுழைய மாட்டார் என்று கூறினார்கள் தற்பெருமை என்பது ஆணவத்தோடு உண்மையை மறுப்பதும் டேஸ்தான் என்று கூறினார்கள் உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் அப்துல்லா பின் ரலி அலி அல்லாஹூ அவர்கள் கூறியதாவது நபிகள் நாயகம் சல்லல்லாஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாருடைய உள்ளத்தில் அணு அளவும் தற்பெருமை இருக்கிறதோ அவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார் என்று கூறினார்கள் தற்பெருமை என்பது ஆணவத்தோடு உண்மையை மறுப்பதும் டேஸ்தான் என்று கூறினார்கள் பதில் தெரியுமா தெரியல உங்க கேள்வி அடுத்த அணியினருக்கு செல்கிறது ஓகேவா இந்த கேள்விக்கு பதில் தெரியுமா சொல்றீங்களா தெரியுமா பெருமையாய் பேசுபவர் பெருமையாய் பேசுபவர் பெருமையாய் பேசுபவர் உண்மையை மறுப்பதும் பெருமையாக தான் என்று கூறினார்கள் கம்ப்யூட்டர் ஜி சரியான பதிலா மக்களை கேவலமாக கருதுவதும் தான் என்று கூறினார்கள் தவறான பதில் சரியா இரண்டாவது சுற்றின் மூன்றாவது அணிக்கான கேள்வி அல் அராத் அணியினருக்கான கேள்வி நமது தொழுகையில் டேஸ் இருக்கும் தொழுகையாளிக்கு கேடுதான் நமது தொழுகையில் டேஸாக இருக்கும் தொழுகை ஆளிக்கு கேடுதான் உங்களுக்கான டைம் கடமையான தொழுகை கடமையான கேள் கொஸ்டின பாருங்க கடமையான கடமையான தொழுகையில் இருக்கும் தொழுகை ஆளுக்கு கேடா வராதில்ல கொஸ்டின் அங்க பாருங்க நமது தொழுகையில் தொழுகை ஆலைக்கு கேடுதான் டைம் முடிச்சு சரியா உங்கள் கேள்வி அல் அணியினருக்கு செல்கிறது பதில் தெரியுமா முப்பது செகண்ட் தெரியலன்னா அடுத்த கொஸ்டின் போயிடலாமா அடுத்த ஆளுக்கு போயிடலாமா இது நிறைய பயனில் கேட்டிருப்பீங்க தானங்க தமது தொழுகையில் டேஸாக இருக்கும் தொழுகை ஆளுக்கு கேடுதான் சரி டைம் ஆயிடுச்சு முடிஞ்சு இந்த கேள்வி அடுத்தது அல்லூர் அணியினருக்கு செல்கிறது என்ன மாசத்தில் கேப் விடுவாங்க தானே அதுக்கு தான் கேட்டு தரும் சைத்தான் வந்து நிற்பான் தவறான பதிலா தவறான பதில் அடுத்தது உங்களுக்கு அந்த வாய்ப்பு அல்வாய்தான் என்ன இருக்குது தமது தொழுகையில் டேஸாக இருக்கும் தொழுகை ஆளுக்கு கேடுதான் தெரு மாதிரி தயம் முடிஞ்சுச்சு உங்களுக்கு சொல்கிறீங்களா என்னது பெருமை பெருமையாக இருக்குமா பெருமையும் தவறான பதில் சரியான பதிலமா தமது தொழுகையில் அலட்சியமாக இருக்கும் தொழுகை ஆலைக்கு கேடுதான் என்பதுதான் சரியான பதில் அலட்சியமா இருக்கக்கூடாது அலட்சியமா இருக்கக்கூடாது கவனமா இருக்கணும் அப்படி சொல்றோம் தானே நம்ம மதர்சாக்கு போறோம் இதெல்லாம் வந்து அடுத்த இரண்டாவது சுற்றின் நான்காவது கேள்வி அணியினருக்கான கேள்வி நபிகநாயகம் அவர்கள் இம்மையில் ஆண்கள் அணிந்தால் மறுமையில் அதிலிருந்து சிறிதளவும் அணியவே முடியாது என்றார்கள் உங்களுக்கான கேள்வி டைம் ஸ்டார்ட் பட்டு பட்டு பட்டுன்னு சொல்லிட்டீங்க பட்டு பாப்பமா கம்ப்யூட்டர் ஜி தவறான பதிலாக இருந்தா மார்க் போயிரும் பரவாயில்லையா நல்லா நவீனாயம் சல்லாஹ் அலி இஸ்லாம் அவர்கள் அணியவே முடியாது என்றார்கள் பட்டு என்பது சரியான அல்லா அணியினர் சொல்லியிருக்கிறார்கள் இரண்டாவது சுற்றிலும் முதன்மையான இடத்தை அல்லா அணியினர் பெற்றிருக்கிறார்கள் மிக விறுவிறுப்பாக சிறார்கள் சொல்லக்கூடிய மார்க்கம் சார்ந்த கேள்விப்பதில் நிகழ்ச்சி சென்று கொண்டிருக்கிறது ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் இஸ்லாமிய இனிய குடும்பம் நிகழ்ச்சி தொடரும் தமிழ்நாடு தௌகி ஜமாத் வழங்கும் இஸ்லாமிய இனிய குடும்பம் மிக விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த தமிழகத்தில் இருந்து பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்திருக்கக்கூடிய மாணவர்களும் அதனுடைய பொறுப்பாளர்களும் பங்கேற்கிறார்கள் இந்த நிகழ்ச்சியில் நான்கு அணியினர் மிக விறுவிறுப்பாக நாம் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அந்த வகையில் இந்த சுற்றில் அல் அரா அணியினர் அதிக மதிப்பெண் பெற்று முதலிடத்தில் இருக்கிறார்கள் இஸ்லாமிய இனிய குடும்பம் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் மூன்றாவது சுற்றில் உங்களுக்கான கேள்வி கேட்கப்படும் அந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் சொல்ல வேண்டும் அதற்கான எழுத்துக்கள் இந்த இடத்தில் குவிந்திருக்கிறது அதிலிருந்து நீங்கள் எழுத்துக்களையும் சரியாக தேடி அடிக்க வேண்டும் ஒருவர் எழுத்துக்களை எடுத்துக் கொடுக்க வேண்டும் ஒருவர் சரியாக அடுக்க வேண்டும் சரிதானே சொல்லலாமா அணிக்கான முதல் கேள்வியாக உம்முல் குரான் என்று அழைக்கப்படுவது எது ஏ அல் திகா பி இகராஸ் டி உங்களுக்கான நேரம் நாற்பத்தி ஐந்து செகண்ட் வழங்கப்படும் உம்முல் குரான் என்று அழைக்கப்படுவது அல்பாத்திகா சரியான பதிலா சரியான பதில் கம்ப்யூட்டர் ஜி அதை எடுத்து சரியான பதில் நீங்க

எழுத்து எப்படி வரணும் அங்க பாக்குறாரோ அல்பாத்திகா நான் சரியான அல்பாத்திகா என் கேள்விக்கு சரியான பதிலை சொன்னார்கள் எழுத்துக்களை சேர்ப்பதில் அந்த நேரத்திற்குள் அவர்களின் எழுத்துக்களை சேர்க்காத காரணத்தினால் ஐம்பது மதிப்பெண் மட்டும் அணிக்கு செல்கிறது மூன்றாவது சுற்றின் இரண்டாவது கேள்வி இருக்கீங்களா பதில் பதில் சொன்னதுக்கு பிறகு அந்த அடுக்கணும் சரியா உங்களுக்கான கேள்வி எந்த அத்தியாயத்தை ஓதுவதால் சைத்தான் விரண்டோடுகின்றான் ஏகமது பி ஹாமிம் சி அல் பக்ரா உங்களுக்கான டைம் அல் அல் சரியான பதிலா கம்ப்யூட்டர் ஜி சரியான பதில் அல் பக்ரா டைம் போயிட்டு இருக்கு சீக்கிரம் இன்னும் முப்பத்தி நாலு செகண்ட் இருக்கு எந்த அத்தியாயத்தை ஓதுவதால் சைத்தான் விரண்டோடிகிறான் என்பதற்கான கேள்விக்கு அல்பக்ரா என்ற சரியான பதிலை சொல்லி இருக்கிறார்கள் எழுத்துக்களை வைப்பதில் டைம் ஆயிடுச்சு சீக்கிரம் இன்னும் வந்து பதினாறு செகண்ட் தான் இருக்கு சரியான பதிலா சொல்லிட்டாங்களா சரியான பதிலை சொல்லி சரியான முறையில் எழுத்துக்களை அடக்க இருக்கிறார்கள் அந்த அல்மாய்தா இணையினருக்கு நூறு மதிப்பெண் வழங்கப்படுகிறது அல்ஹம்துல்லா வெரி குட் சார் பதிலும் எழுத்தும் மூன்றாவது சுற்றின் மூன்றாவது கேள்வி அல்ராத் அணியினருக்கு மறுமையில் வந்து இறைவனிடம் பரிந்துரை செய்யும் இரு ஒலிச்சுடல்களில் அல்பக்கரா அல்லாத மற்றொரு அத்தியாயம் எது ஏ ஜும்மா சி டி ஆளு உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் மறுமையில் வந்து இறைவனிடம் பரிந்துரை செய்யும் இரு ஒலிச்சுடல்களில் அல்பக்கரா அல்லாத மற்றொரு அத்தியாயம் எது தெரியுமா பி பி பேர் என்ன ஜுமாவா சரியா தெரியுமா தப்பான பதில் இருந்தால் மார்க் இல்ல தவறான கன்ஃபார்மா கன்ஃபார்மா தவறான பதில் அதுக்கான சரியான பதில் ஆளு இம்ரான் சரியா மறுமை நாள்ல வந்து இரண்டு அத்தியாயங்கள் பரிந்து பேசும் அதுல ஒண்ணு அல்பக்கரா மற்றொன்று ஆளு இம்ரான் சரியா நிறைய மார்க் படிக்கணும் கேட்டுக்கணும் குரானோட அதிகமாக ஓதணும் இந்த அதிகாரத்தை ஓதனா மறுமையில் கருமேகங்கள் போல நிழலிடும்னு சொன்னாங்க சொல்லலாம் மறுமையில் விட நீங்கள் வந்து அதில் வந்து எழுத்துக்களாக கோர்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு பரிசு உண்டு ஸ்டார்ட் போலாம் நாற்பத்தி அஞ்சு செகண்ட் ஆளு இமரான் ஆனா வருமா அவனா வருமா என்ன எழுத்து வச்சிருக்கிற இன்னும் பதினேழு செகண்ட் தான் இருக்கு ஏற்கனவே தப்பான விடை சொல்லியிருக்கீங்க சீக்கிரம் எழுதுனா ஐம்பது மதிப்பெண் கிடைக்கும் இன்னும் ஒன்பது செகண்ட் தான் இருக்கு உங்களுடைய நேரம் முடிந்து விட்டது அரா அணியினர் பதிலையும் தப்பா சொல்லிட்டீங்க எழுத்துக்களை சேர்ப்பதிலும் சரியான நேரத்தில் நீங்கள் சேர்க்காததனால் உங்களுக்கு மதிப்பெண் கிடைக்கவில்லை சரியா கொஞ்சம் நல்லா ஆர்வமா இருக்கணும் பதிலும் எழுத்தும் சுற்றில் நான்காவது கேள்வி அல் அராஃப் அணியினருக்கான கேள்வி பெண்களின் உரிமைகள் சட்டங்கள் குறித்து அதிகம் பேசும் அத்தியாயம் எது

பெண்களின் உரிமைகள் சட்டங்கள் குறித்து அதிகம் பேசும் அத்தியாயம் எது என்ற கேள்விக்கு அன்னிஷா என்கின்ற பதிலை சொல்லியிருக்கிறார்கள் சரியான பதில் எழுத்துக்களை சேர்க்கக்கூடிய விஷயத்தில் இருபத்தி நான்கு செகண்ட் இருக்கிறது இன்னும் அந்நிஷா இன்னும் பதினேழு செகண்ட் இருக்கு போங்க தம்பி நிக்கிறீங்க ஓடுங்க அப்பாவோட சேர்ந்து ஹெல்ப் பண்ணுங்க எடுத்துட்டாரா சரி அடைக்கிட்டீங்களா சரியான முறையில் அன்னிஷா எழுத்துக்களை சேர்த்ததினால் அல் அரானருக்கு முழு மதிப்பெண் பதிலில் சரியாக சொன்னதற்கு ஐம்பது மதிப்பெண் எழுத்துக்களை சரியாக சேர்த்ததற்கு ஐம்பது மதிப்பெண் மொத்தம் நூறு மதிப்பெண் மூன்றாவது சுற்றில் பதிலும் எழுத்தும் சுற்றில் நான்கு அணியினில் அல் அராஃப் அணி சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள் சரியான எழுத்துக்களை பெற்று முழுமையான மதிப்பெண்களை பெற்றார்கள் அதே போல அல்மாய்தா அணியினரும் சரியான பதிலை சொன்னார்கள் சரியான எழுத்துக்களை சேர்த்து முழு மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள் இதுல வந்து இரண்டு அணியினர் பின்தங்கி இருக்கிறீங்க உங்களுக்கான நான்காவது சுற்று செல்வதற்கு முன்பு ஒரு சிறிய விளம்பர இடவேளை الله اكبر الله اكبر